இது ஆஃபர் இல்லைங்க, மெகா ஆஃபர். 1,20,000 மதிப்புள்ள நம்ம கஜா wood chipper இப்ப வெறும் 75,000 தாங்க. நினைக்கலாம் மார்க்கெட்ல 50,000க்கு இது மாதிரி மிஷின் கிடைக்குதுன்னு. ஆனா அதுக்கும் நம்ம கஜா உட்சிப்பருக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு நான் சொல்றேன் வாங்க. மார்க்கெட்ல இருக்க மத்த உட்சிப்பெல்லாம் சின்ன சின்ன மட்டையை விட்டு காட்டுவாங்க. நான் பாருங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய மட்டையை விட்டு காட்டுறேன்னு. மத்த உச்சிப்பெல்லாம் யாரும் பாலை விட்டு காட்ட மாட்டாங்க, ஏன்னா சிக்கிக்கும். நம்ம உச்சிப்பெல்லாம் இதை பொடி பொடி ஆக்கிடலாம். வாங்க பார்க்கலாம். நம்ம உச்சிப்பல்ல ஹாப்பரோட வாய் அகலங்கிறனால பெரிய மட்டைகளை நீங்க ஈஸியா போட்டுக்கலாம். அதே மாதிரி ப்ளோயரோட ஒயரா சமமா இருக்கனால நீங்க உள்ள போடுற எந்த மட்டையுமே சிக்காது. மத்த உச்சிப்பல்ல பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் பண்ணவே முடியாது. நம்ம உச்சிப்பல்ல இதை நீங்க ஈஸியா கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 15 HP heavy duty engine கொடுத்துருக்கோம். மார்க்கெட்ல எந்த உச்சிப்பருக்குமே பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியாதுங்க. நம்ம உச்சிப்பல்ல அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க காட்டுக்குள்ள எங்க வேணா ஈஸியா எடுத்துட்டு போற மாதிரி பெரிய டியூப் டயர் கொடுத்துருக்கோம். நீங்களும் இந்த மெகா ஆஃபரை மிஸ் பண்ணாம நம்ம கஜா உச்சிப்பரை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது கூடவே இஎம்ஐயும் ஃப்ரீ டெலிவரி நாங்க பண்ணி கொடுக்குறோங்க.